இப்போ நம்ம வந்து ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் புதன் இணைவு இருக்குது அப்படின்னா இவங்க நல்ல வசதியாக தன்னிறைவு பெற்றவா இருப்பாங்க. ஆனால் திடீர்னு எல்லாத்தையுமே இழந்துட்டு ஒரு செகண்ட் எல்லாத்தையும் இழந்துருவாங்க. ஒரு செகண்ட் எப்போ நடக்கு எங்கே நடக்குன்னு யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு செகண்டில் எல்லாத்தையுமே இழந்துடுறது. இந்த காலதேச வர்த்தமானம்னு சொல்லக்கூடிய இயற்கை சீற்றங்களால் கூட இவங்க இழந்துடுறாங்க. திடீர்னு வீடு போயிடும், தோட்டத்தில் அழிவுகள் ஏற்படுத்தி பெரிய நஷ்டங்களை கொடுத்துறது. இதெல்லாம் என்னென்னா செவ்வாய் புதன் நினைவு ஒரு ஜாதகத்தில் இருக்கும்போது நடக்குது. திடீர்னு அனைத்தையுமே இழந்துருவாங்க. அதுக்காக எல்லாரும் பயப்பட வேண்டாம், அதுக்கு வழிபாடுகள் இருக்குது. ஊரை விட்டு செல்வது, ஐபி கொடுக்கறது, இதெல்லாம் செவ்வாய் புதன் நினைவு. பெரிய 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 ஆளுங்கள்லாம் திடீர்னு சொத்துக்களை இழந்துட்டு போகிறவங்களா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் புதன் நினைவு இருக்கும். இந்த இயற்கை சீற்றங்கள்னு சொல்லக்கூடிய டிசாஸ்டர் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இதில் கூட நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. வீடுகள்லாம் இந்த பூகம்பம் ஏற்படும் போது வீடுகளை மொத்தமாக எல்லாமே ஒரு பகுதிகளுக்கு அத்தனை பேருமே எல்லாத்தையும் இழந்துடுவாங்க. ஸோ இதெல்லாம் செவ்வாய் புதன் நினைவு கண்டிப்பாக பார்க்கணும். லக்கணத்துக்கு எந்த அதிபதியாக இருந்தாலும் சரி, கடன் திடீர்னு ஏற்பட்டு ஊரை விட்டு வெளியேற நிலைமை இந்த செவ்வாய் புதனுக்கு அமைப்புக்கு இருக்குது. புதன் மனையில் செவ்வாய் வந்து கடன் வந்து சாரம் தான். செவ்வாய் மனையில் புதன் இருந்தாலும், புதன் மனையில் செவ்வாய் இருந்தாலும், செவ்வாய் வந்து புதனோட சாரம் பெற்றாலும், புதன் வந்து செவ்வாயோட சாரம் பெற்றாலும் சரி, இவங்க இந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக சந்தித்தே தீர்றாங்க. செவ்வாய் புதன் நினைவு இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருங்க. அவங்க சொத்துக்கள் எல்லாத்தையும் பக்காவாக பாதுகாத்து வச்சுக்கணும். அவங்க குடும்பத்து பேரில் இருக்கிறவங்க பேரில் எழுதி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம். இவங்க வாஸ்து குறைபாடு இருக்க வீட்டுக்கு போகவே கூடாது. நான் வாஸ்து பற்றி தான் முதல்ல பேசினேன். செவ்வாய் புதன்னா வாஸ்து. இவங்க வீடு பார்த்திங்கன்னா தெருமேற்கு பார்த்த வீடாக இருக்கும். வடமேற்கில் படிக்கட்டு இருக்கும். வடமேற்கில் படிக்கட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த செவ்வாய் புதன் நினைவு கண்டிப்பாக இருக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணணும், செவ்வாய் புதன் இருக்கிறவங்க ஒன்று வீட்டை வாஸ்துப்படி மாற்றணும், அப்படி இல்லைன்னா வீட்டவே மாற்றிட்டு போயிடுறதா பெஸ்ட்டு. பொதுவாக வழிபாடுகள் செய்கிறத விட இவங்களுக்கு செவ்வாய் புதன் இணைவுக்கு வழிபாடுகள் கண்டிப்பாக செவ்வாய் புதன் இருக்கவங்க வீட்டில் வாஸ்து குறைபாடு தென்கிழக்கு மூலையிலையோ அல்லது வடமேற்கு மூலையிலையோ கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இருக்கும். நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள், வாஸ்து குறைபாடு வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். செவ்வாய் புதன் இணைவு ஏற்பட்டு தென்கிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் நோய்கள் பெருந்தொற்றுனால கண்டிப்பாக இயற்கை சீற்றத்தால் அழிவு ஏற்படும். கண்டிப்பாக தென்கிழக்கு மூலையில் பாதிக்கப்பட்டு செவ்வாய் புதன் இணைவு ஒரு ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக இயற்கை சீற்றத்தால் அல்லது கால நோய்கள் பெருந்தொற்று இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வடமேற்கு பாதிப்பு இருந்தால் தொழில் முறையில் கடன் வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வடமேற்கில் உள்ள படிக்கட்டு இருந்தாலோ இல்லை வீட்டுக்கு வெளியில் வடமேற்கு பாதிக்கப்பட்டிருந்தாலோ இந்த செவ்வாய் புதன் நினைவு இருந்து அதுவும் இருந்துச்சு அப்படின்னா இவங்க தொழில் முறையில் கடன் வாங்குறாங்க. தென்கிழக்காக இருந்தால் என்ன ஆகுது, பெருந்தொற்று நோய்களால் இவங்க திடீர்னு கடன் ஆயிடுறாங்க, சொத்துக்களை இழந்துடுறாங்க, ஐபி கொடுத்துட்றாங்க.
ஸோ இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்து பாருங்கள். நம்ம வர்றதுக்கு முன்னாடி பாதுகாத்துக்கணும், நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். வாஸ்து குற்றத்தால் செவ்வாய் புதன் கடனை கண்டிப்பாக ஏற்படுத்துறது. வாஸ்து குற்றம் இல்லாத வீடுகளில் இவங்க கண்டிப்பாக குடி போகணும். வழிபாடுகள்லாம் பண்ணுறதை விட வீட்டை மாத்திரம் தான் கண்டிப்பாக சிறப்பாக தரும், கண்டிப்பாக சிறப்பை தரும். அடுத்தது ஜாதகத்தில் வந்து 4ஆம் இடத்தை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் 4ஆம் அதிபதி 6 8 12 6 8 12 மறையிறது. ஒரு ஜாதகத்தில் 4ஆம் அதிபதி 4 6 8 12 மறையிறது. அந்த 4ஆம் பாவத்தில் மாந்தி, சனி, ராகு, கேது இதெல்லாம் இருக்கிறது. அடுத்து 4இல் வந்து அசுப கிரகங்கள்லாம் இருக்கிறது. இதெல்லாம் 4ஆம் அதிபதி வந்து வக்ரம் 4ல் வக்ர கிரகம் இருந்தாலும் சரி, 4ஆம் அதிபதி வக்ரமானாலும் சரி, இந்த அமைப்பு என்ன பண்ணுதுங்க, வாஸ்து குற்றங்கள் ஏற்படுத்துது. இதனால் பெரும் கடனை ஏற்படுது. 4ஆம் இடம் ரொம்ப முக்கியம். ஒரு ஜாதகத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது மிக மிக ரொம்ப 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 முக்கியம். இந்த 4ஆம் அதிபதிங்கிறவர் லக்னத்துக்கு 6 8 12 மறையவே கூடாது. இப்போ 6 8 12 மறைஞ்சால் கண்டிப்பாக இவங்க வீட்டில் வாஸ்து குற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். கவனமாக இருந்துக்குங்க, அதை பார்த்து சரி பண்ணிக்கணும். இதை கண்டிப்பாக வாஸ்துனால பெரும் கடனை இவங்க சந்திக்கிறாங்க. 4ஆம் அதிபதி இங்கே பார்த்தீங்கன்னா சந்திரன். ஏன்னா லக்கணம் வந்து மேஷ லக்கணம் எடுத்திருக்கேன். இப்போ 6 8 12 ஒரு சந்திரன் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க வீட்டில் கண்டிப்பாக வாஸ்து குறைபாடு கண்டிப்பாக இருக்கும். அப்போ இவங்க வந்து பெருங்கடனை ஏற்படுத்திடுது. இப்போ கடனுக்கு இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும், அதனால் ஏற்படுது. அவங்களாம் ரொம்ப கவனமாக இருங்கன்னு சொல்கிறோம். வர்றதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் பார்த்து நம்ம வாழ்க்கையில் சரி பண்ணிக்கணும். இப்போது எப்போ உங்கள் வாஸ்து குறைபாடுகளை சரி பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இங்கே இருக்குது. இப்போ மேலே வந்து குரு பயணப்படுறார் கோச்சாரத்தில். கோச்சாரத்தில் குரு இங்கே பயணப்படும் போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வீடை வந்து வாஸ்து முறைப்படி வீட்டை சரி பண்ணுறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்குது. நிறையா ஜாதகங்களில் பார்க்கும்போது நம்ம பார்க்குறோம், வாஸ்துக்காக நிறைய செலவு செய்கிறாங்க. இந்த செவ்வாய் மேலே குரு போகும்போது தான் நிறைய பேர் வாஸ்துக்காக வீட்டை வந்து சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய செலவுகள்லாம் இவங்க பண்ணுறாங்க. செவ்வாய் புதன் நினைவு இருக்கவங்க வருடம் ஒரு முறையாவது வீட்டில் ஹோமம் செஞ்சிருங்க. செவ்வாய் புதன் நினைவு ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, அவங்க வருஷம் ஒரு முறை கண்டிப்பாக ஒரு கணபதி ஹோமம் வீட்டில் பண்ணிடுங்க. இது வந்து வாஸ்து சம்மந்தமான குற்றங்கள்லாம் கொஞ்சம் குறைக்கலாம். நான் வாஸ்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் நான் போன செஷன்லேயே பார்த்துருப்பீங்க, நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி வாஸ்து துதி கேட்குறது இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. 4 மூலையிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சு வசம்பு போட்டு வைங்க. இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், போன செஷன்லேயே பார்க்கலாம்.
அதே மாதிரி இந்த செவ்வாய் புதன் நினைவு இருக்கிறவங்க சுதர்சன ஹோமம் பண்ணுறது, கணபதி ஹோமம் பண்ணுறது, இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். இப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு செவ்வாய் புதன் இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, வடமேற்கு மூலையில் ஒரு சொம்பில் தண்ணி வச்சு அதில் எள்ளு போட்டு வைக்கணும். வடமேற்கு மூலையில் ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க, அதில் வந்து எள்ளு போட்டுட்டு ஒரு மூலையில் வடமேற்கு மூலையில் கண்டிப்பாக வைக்கலாம், அல்லது தென்கிழக்கு மூலையிலையும் கண்டிப்பாக வைக்கலாம். வடமேற்கு மூலை சிறப்பு. என்ன பண்ணலாம்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையிலேயே வச்சுருங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் வச்சுட்டு அதை புதன்கிழமை காலையில் எடுத்துக்கொண்டு போய் கால்படாத இடத்துல மரத்துக்கடியில் ஊற்றிடுங்க. செடிக்குள்ளே ஊற்றிடலாம், மரத்துக்கடியில் கொண்டு ஊற்றிடலாம். இது என்ன பண்ணால் இந்த மாதிரி வாஸ்து குற்றங்கள் இருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி செய்யலாம். இது வாஸ்து குற்றத்துக்கு மட்டும்தானா அப்படின்லாம் இல்லை, அப்படி கிடையாது. அது பித்ருதோஷம், சாபங்கள், முன்னோர்கள் சாபம், இது எல்லாத்துக்குமே இந்த வழிபாடு ரொம்ப சிறப்பு கொடுக்கும். கண்டிப்பாக எல்லாரும் செய்யுங்க. ஒரு சொம்பில் தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து எள்ளு போட்டு வடமேற்கு மூலையில் மன்னிக்கணும், வடகிழக்கு மூலையில் வைக்கணும், அல்லது தென்கிழக்கு மூலையிலையும் வைக்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் வச்சுருங்க. அதை புதன்கிழமை காலையில் எடுத்து செடிக்கோ அல்லது மரத்துக்கோ நீங்கள் ஊற்றிட்டு வந்துடலாம். இது வந்து இந்த செவ்வாய் புதன் நினைவு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி நாலாம் அதிபதி மறைகிற 6, 8, 12 மறைஞ்சிட்டாலும் இந்த மாதிரி சில பரிகாரங்களை நம்ம செய்யலாம். வாஸ்து சுத்தி கேளுங்க. 4 மூலையிலையும் மஞ்சள் குங்குமம் போட்டு ஒரு கிண்ணம் வச்சு அதுக்குள்ளே வசம்பு போட்டு வைங்க. இதெல்லாம் ஒரு சின்ன விஷயங்கள் தான், செஞ்சுட்டு வரலாம். இப்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வரும்போது என்னென்னா, நம்ம சல்லி தோஷமும் நீங்கும். மாந்தியில் வரக்கூடிய சல்லி தோஷங்களும் இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யும்போது நம்ம ஈஸியாக இதுலேருந்து வெளியே வர முடியும். ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு சொம்பில் தண்ணி வச்சு அதில் எள்ளு போடுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ரொம்ப எளிமையான விஷயந்தான். அப்புறம் இந்த செவ்வாய் புதன் இருக்கவங்க கண்டிப்பாக கணபதி ஹோமம் அல்லது சுதர்சன ஹோமம் வீட்டில் வருஷத்துக்கு ஒரு முறை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி அடிக்கடி முடியலைன்னா கூட 2 வருஷத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சுட்டு வாங்க. இந்த செவ்வாய் புதன் இருக்கிறவங்க வீட்டை சீக்கிரம் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டை கண்டிப்பாக மாற்றுறது மட்டும்தான் இதுக்கு பரிகாரமாக இருக்கும். கண்டிப்பாக அதை செய்யுங்க. இந்த பரிகாரங்கள் செய்கிறது மூலமாக இந்த செவ்வாய் புதன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். செவ்வாய் புதன் இருந்தும் இந்த வாஸ்து குற்றங்களும் இருந்தால் கண்டிப்பாக கடன் பெரிய அளவில் நிற்கும். எந்த நேரத்தில் எது நடக்கணும், இந்த செவ்வாய் புதன் நினைவு எப்போ எதை நடத்தும் அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியறதில்ல. இப்போ அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், ஒரு jathagam போடலாம்.
இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன் நினைவு இருக்கும். வீடு சார்ந்த சொத்து சார்ந்த கடன் இவங்களுக்கு ஏற்படல. வீடு சார்ந்த சொத்து சார்ந்த கடன் இவங்களுக்கு ஏற்படவில்லை. ஆறாம் இடமும் வேலை செய்யலைங்க. ஆனால் இவங்க சடனாக சொத்துக்களை இழந்துட்டாங்க, பெருங்கடனுக்கு ஆளானாங்க. காரணம் வந்து செவ்வாய் புதன். காரணம் குரு புத்தி, செவ்வாய் புதனோட சேர்ந்து குரு புத்தி நடக்குது. சனி வந்து திசாநாதனும் பார்க்குறாங்க. சனி திசாநாதனும் செவ்வாய் புதனை பார்க்குறாங்க. அதனால் செவ்வாய் புதன் நினைவுனால ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறத எப்பவும் கணிக்க முடியறதில்ல. எப்போ நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கவும் முடியல. எப்போது எப்படி கடன் ஏற்படும் கண்டிப்பாக சொல்லவே முடியல. ரொம்ப கவனமாக இருக்கணும். வீடு குற்றம் இருந்தால் வீடை மாற்றிக்கிங்க, அதான் நல்லது. வீடை மாற்ற முடியாதவங்க நான் சொன்ன மாதிரி சில பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க. இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி வடமேற்கு மூலையில் மேற்கு பார்த்த வீடு வடமேற்கு மூலையில் படிக்கட்டு இருந்துச்சு. படிக்கட்டு இருந்தது. இவங்க அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வாஸ்து குற்றமுள்ள வீடுகளுக்கு செல்லவே கூடாது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க, செவ்வாய் புதன் நினைவு இருக்கிறவங்க. இப்போ ஏன் வேலை செஞ்சது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் ஏன்னா செவ்வாய் புதன் எப்போ எங்கே எப்படி கடன் ஏற்படுத்துன்னு கண்டுபிடிச்சு சொல்ல முடியல. கண்டிப்பாக இதை சரி பண்ணிக்கணும். வழிபாடு செய்கிறத விட வீட்டை மாற்றுறது தான் கண்டிப்பாக நல்லது. இப்போ உடனே வீட்டை மாற்ற முடியல, என்னால் சரி செய்ய முடியாது இப்போ கொஞ்ச நாளைக்கு, இல்லை வீடு மாற முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொன்னேன். அதோட சேர்த்து இதையும் செய்யுங்க. மணச்சநல்லூர் பூமிநாதன் வழிபாடு, மணச்சநல்லூர் பூமிநாதன் வழிபாடு சிறப்பு தரும். செல்லூரில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை செல்லூரில் இருக்கிற பூமிநாதன் ஆரவழி தாயார் வழிபாடு. அடுத்தது இன்னொன்று சோடச பூஜை அதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸ்ரீ சக்கரத்தில் நடுவில் இருக்கிற பிந்துல ஒரே ஒரு பூ வச்சு வழிபாடு செய்யலாம். செவ்வாய் புதன் வந்து கடன் தீரும். அந்த ஸ்ரீ சக்கரத்தில் பூஜை, ஸ்ரீ சக்கரம் வழிபாடு பண்ணுறாங்க இல்லையா, அது பிந்து இருக்கும். பிந்துல தான் சோடச தெய்வம் இருக்கும். அதுக்கு ஒரு பூ வைத்து வழிபாடு செய்யலாம். சோடச தெய்வ வழிபாடை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன், அது தெளிவாக விளக்கமாகவே சொல்கிறேன். இப்போ செவ்வாய் மனையில் புதன் இருந்தாலும் புதன் மனையில் செவ்வாய் இருந்தாலும் இவர்களுக்கு ஓரளவு கடன் கண்டிப்பாக ஏற்படுது. சாரம் வாங்கினா இன்னும் அதிகமாகவே கடன் இருக்கவே செய்யுது. புதன் மனையில் செவ்வாய் இருக்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது ஒரு கன்னிப்பையன் சாபம்னு சொல்லுவாங்க அதை பொதுவாக. கன்னிமனையில் மிதுன மனையில் செவ்வாய் இருக்கும்போது. ஆனால் அதே சமயம் கடனை ஏற்படுத்துங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதே சமயம் கன்னி பையன் சாபம் இருக்கும் அங்கே. வாஸ்து குற்றமுள்ள வீடுகளில் கண்டிப்பாக வசிக்கவே கூடாது, கண்டிப்பாக வசிக்க கூடாது.
அடுத்து வந்து உங்களுக்கு கேதுவால் கடன் ஏற்படுறது. ஒரு கேதுவோட சேர்ந்து ஒரு கிரகம் திசையை புத்தியை நடக்கும்போது, கேதுவோட சேர்ந்து ஒரு கிரகம் திசையை புத்தியை நடத்தும் போது, அல்லது கேதுவோட சாரம் வாங்கி இருக்கிறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கடனை ஏற்படுத்தும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் போடலாம். லக்னம் சுக்கிரன் கேது. சுக்கிர திசையில் சனி புத்தி இவங்களுக்கு நடக்குது. இப்போது இதில் வந்து ஆறுக்குரியவன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆறுக்குரியவன் 12ல் போய் மறைவு. அப்போ கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ராஜயோகம்லாம் எதுவும் வேலை செய்யலை. ஆனால் என்னாச்சு, சுக்கிரன் வந்து கேதுவோட சேர்ந்து திசையை நடத்துறதுனால இவங்க பெரும் கடனுக்கு ஆளானாங்க. கேதுவோட சேர்ந்து கிரகம் ஒரு கிரகம் திசையை நடத்தினாலும் புத்தியை நடத்தினாலும், அதே சமயம் கேதுவோட சாரம் வாங்கி ஒரு கிரகம் திசையை நடத்தினாலும் பெருங்கடனுக்கு ஆளாகிறாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த திசா புத்தி வர காலங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் உங்கள் பேரில் தொழில் இருந்தால் உங்கள் மனைவி பேர்லையோ குழந்தைங்க பேர்லையோ அப்பா பேரில் அம்மா பேரில் தான் மாற்றி பண்ணணும். ஆனால் அதை ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னா, அவங்க பேருக்கு மாற்றிட்டு அவங்க தொழிலை ஃபுல்லாகவே அவங்க நடத்தக்கூடாது. அவங்க சம்மந்தப்பட்டவங்க தொழில் பண்ணுற இடத்துக்கு கண்டிப்பாக வரணும். முக்கிய முடிவுகளை அவங்க தான் எடுக்கணும். நீங்கள் அட்வைசராக இருக்கணும். அந்த மாதிரிலாம் பார்த்துக்கணும். நிறைய பேர் அந்த மாதிரியான வேலைகளை செஞ்சிடறாங்க. பேருக்காக மாற்றிட்டு ஃபுல்லாக முடிவுகளை இவங்க எடுப்பாங்க. தப்பு தப்பாக எடுத்துகிட்டு நிறைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சந்திக்கிறாங்க. இப்போது இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கேதுவால் ஒரு கடன் ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக ஏற்படுற கடனை விட மற்றவங்களால இவங்க கடன் ஏற்படுறாங்க. ஒருத்தருக்கு ஜாமீன் போடுறது, ஒருத்தருக்கு கடன் வாங்கி கடன் கொடுத்து கடன் ஆகிறாரு. இதெல்லாம் கேது அந்த வேலையை செஞ்சிடுது. அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். கேதுவோட சாரத்துலேருந்து ஒரு கிரகம் திசையை நடத்தும் போதும், கேதுவோட ஒரு கிரகம் இருந்து திசையை நடத்தும் போதும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடக்கூடாது. இந்த திசை காலகட்டத்தில் ஜாமீன் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கடன் ஏற்படும். அவர்கள் மூலமாக உங்களுக்காக கடன் ஏற்படுதா இல்லையோ, மற்றவங்களுக்காக கடன் ஏற்படும். வீட்டில் இருக்க குழந்தைங்களால் கடன் ஏற்படும், மனைவியால் கடன் ஏற்படும். இதெல்லாம் நிறைய உதாரணம் இருக்குது. இது சும்மா ஒரு சாம்பிளுக்காக போட்டிருக்கேன். சுக்கிரன் வந்து 6க்கு அதிபதி தான், அவர் 12ல் மறைஞ்சிட்டார். ஆனால் கேதுவோட சேர்ந்து திசை நடத்தினால பெரும் கடனுக்கு இந்த ஜாதகர் ஆளானாங்க. இவங்க இப்போது மிகப்பெரிய கஷ்டம் இருக்காங்க. அவங்களுக்கு பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
இப்போது நம்ம இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சுபக்கிரகங்கள் வந்து சுக்கிரன் புதன் கேதுவும் இருந்து திசாபுத்தி நடக்கும்போது மற்றவங்களுக்கு கடன் வந்து நிலை ஏற்படுது. சுபக்கிரகங்களே இருந்தாலும் அவங்க கேதுவோட சாரம் வாங்கும்போது அந்த பிரச்சனைகளை சிக்கிறாங்க எல்லாருமே. ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தது கேதுவால் கடன் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ருண கணபதி மந்திரத்தை டெய்லியும் கேட்டுட்டு வாங்க அல்லது சொல்லிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை படிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ருண கணபதி மந்திரத்தை சொல்லிட்டு கணபதி கணேசமூர்த்தி பிள்ளையாரை வந்து அருகம்புல் வச்சு ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில் இதை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த கடனால் ஏற்பட்ட இந்த கேதுவால் ஏற்பட்ட கடன் யாருக்காவது ஏற்பட்டுச்சுன்னா அதை தீர்ந்துட்டு வரும். ருண கணபதி மந்திரம் ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில் வழி சொல்லிக்கிட்டே வாங்க. அடுத்தது அந்த அன்னைக்கு பிள்ளையாருக்கு அருகம்புல் வச்சு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். சுக்கிரன் கேதுவால் ஒரு கடன் ஏற்பட்டுச்சுன்னா யாருக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கோ, இப்போ நடந்துட்டு இருந்தாலும் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க இதை மந்திரத்தை சொல்லிகிட்டே வாங்க. ருண கணபதி மந்திரத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் படிச்சுட்டு கணபதியை சுற்றி வந்துட்டு பிள்ளையார் வந்து சுற்றி வந்துட்டு அருகம்புல் வச்சு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு இதிலேருந்து கொஞ்சம் விடுபட்டு வரலாம். கண்டிப்பாக இந்த கடன் அடையும். அதே சமயம் மனித தலையற்ற தெய்வங்கள்லாம் நரசிம்மர் வழிபாடெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய உரையில் இதை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு மாற்றம் நிச்சயமாக நடக்கும், உறுதியாக நடக்கும். அடுத்தது லக்கணாதிபதி 6ல் இருந்தாலும் சரி, 6ஆம் அதிபதி லக்கணத்தில் இருந்தாலும் சரி. இப்போது உதாரணத்துக்கு நம்ம ரிஷப லக்கணமே எடுத்துக்கலாம். ரிஷப லக்கணத்துக்கு அதிபதி சுக்கிரன். அவர் 6க்குமே சுக்கிரன் தான் அதிபதி, சரிங்களா? 6ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான், லக்கணத்துக்கு அவர் தான் அதிபதி. இப்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். மேசம், விருச்சிகம், ரிஷபம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களே 6ஆம் அதிபதி வருவாங்க. ரிஷபத்துக்கு 6ஆம் அதிபதி சுக்கிரன் வருவார், விருச்சிகத்துக்கு 6ஆம் அதிபதி செவ்வாயா வருவார். இந்த மாதிரி 1க்கும் 6க்கும் ஒரே அதிபதியாக வருவாங்க. இங்கேயும் 1க்கும் 6க்கும் அதிபதியாக வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுக்காக கடன் வாங்க, மற்றவங்களுக்காக ஜாமீன் போட்டு கடன் வாங்கி கொடுத்து மிக பெரும் கடனில் மாட்டிக்கிறாங்க. இந்த ரிஷபமும் விருச்சிகமும் ரொம்ப கவனமாக இருங்க. கண்டிப்பாக கவனமாக இருக்கணும் வாழ்க்கையில். இந்த ராசியோ லக்கணமோ போயிட்டு இருந்த லக்கணமோ உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் அடுத்தவங்களுக்காக கடன் பட்டுருவீங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், கடன் பட்டவங்களாம் அந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போட்டவங்களுக்குலாம் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா லக்கணாதிபதி 6ல் இருக்கிறது.
இப்போ பாருங்க, இப்போது இது வந்து லக்கணம். லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல சந்திரன், லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல சந்திரன். இப்போ குரு தான் 6ஆம் அதிபதி, இப்போ லக்கணத்தில் இருக்கார் வச்சுக்கலாங்க. 6ஆம் லக்கணாதிபதி 6ல் இருக்கிறதும் 6ஆம் அதிபதி லக்கணத்தில் இருக்கிற இந்த ஒரு அமைப்பை பார்த்துக்குங்க. லக்கணத்துக்கு 6ஆம் அதிபதி லக்கணத்தில் இருக்கிறது, லக்கணாதிபதி 6ல் இருந்தாலும் இவங்க வந்து வாழ்நாளில் ஒரு முறையாவது கடன் வாங்கிடுவாங்க. கண்டிப்பாக கடன் பட்டே தீரணும். இந்த மாதிரி அமைப்பு இருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் முதல்ல இருந்து சொல்கிறது தான். நான் இவ்வளோ தூரம் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் கடன் ஆனதுக்கப்புறம் கஷ்டப்படுறத விட இதெல்லாம் கடனை ஏற்படுத்துன்னு தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம அவேர்னஸ் இருந்துக்கலாம்ல, அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். இவங்க எல்லாரும் தேவைக்கு மட்டும் கடன் வாங்கிட்டா இந்த பிரச்சனை வர்றதில்லை. இந்த அமைப்பு இருக்கிறவங்க தேவைக்கு ஏற்ப கடன் வாங்கிட்டா தப்பிச்சுக்கிறாங்க. இவங்களோட தேவைக்காக வாங்கிட்டா. அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டு ஜாமீன் போட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கடன் வாங்கி கொடுப்பது பெரும் கடனை ஏற்படுத்தும். அவங்கெல்லாம் என்னங்க, அது லக்கணாதிபதி 6ல் இருக்கிறது, 6ஆம் அதிபதி லக்கணத்தில் இருக்கிறது இந்த இப்போ அந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது கடனை வாங்கி கடன் ஆகிடுறாங்க.
இது எந்த மாதிரி அமைப்பு இருக்குங்க சார்? இது எந்த அமைப்பு இது? இந்த டாபிக் இது. Okay okay okay.
அதனால் கடன் வாங்கும்போது கவனமாக இருங்க. எந்த அமைப்புகள்லாம் கடனை ஏற்படுத்துங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நகர்த்துங்க. நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்தெல்லாம் நீங்கள் மீண்டு வந்துடலாம். இந்த பணத்தை வந்து வராதுன்னு தெரிஞ்சு கடனை கொடுக்குறது இந்த அமைப்பு இருக்கவங்களாம் வராதுன்னு தெரிஞ்சு கடனை கொடுத்தா அது புண்ணியமாக போகணும், அவ்வளோதான். அது திரும்பி வராதுன்னு தெரிஞ்சு தான் நம்ம கொடுக்குறோம். அது கண்டிப்பாக வராது. தர்மத்தின் புண்ணியம் நமக்கு கிடைச்சிரும். அந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க பார்த்துக்குங்க. நீங்கள் கொடுக்கும்போதே அது வராதுன்னு நினச்சி தான் கொடுக்கணும். அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க. 1 6 திசை புத்தி நடந்தாலும் சரி, லக்கணாதிபதி திசை நடந்தாலும் சரி, 6ஆம் அதிபதி திசை நடந்தாலும் சரி, சரிங்களா, கண்டிப்பாக கடன் வந்து தான் தீரும். இந்த காலகட்டத்தில் இந்த அமைப்பு இருக்கவங்களுக்கு கடன் வந்துடும். எப்போவெல்லாம் கடன் வரும் இந்த அமைப்பு இருக்கவங்களுக்கு? லக்கணாதிபதியோட திசை நடக்கும்போது, 6ஆம் அதிபதி திசை நடக்கும்போது இவங்க கடன் பட்டே தீர்றாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க. விருச்சிக, நான் முதல்ல சொன்ன மாதிரி விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசி, ரிஷப லக்கணம், ரிஷப ராசிலாம் ஒன்றுக்குரியவனே 6க்கும் அதிபதியாக வர்றதுனால இவங்க மற்றவங்களுக்காக கடன் பட்டே தீர்றாங்க. இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நமக்காக கடன் பட்டால் கூட ஒரு நிம்மதி இருக்கும். மற்றவங்களுக்காக கடன் படும்போது நமக்கு ரொம்ப அங்கலாப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. எப்போ இந்த கடன் படுவாங்க அப்படின்னா, இந்த லக்கணாதிபதி திசை நடத்தும் போது, 6ஆம் அதிபதி திசை நடத்தும் போதும் இந்த பாதிப்பு ஏற்படும். புத்திகளிலும் இது வந்து சம்மந்தப்படும்.
இப்போ அடுத்த டாபிக் சார்.